அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அன்னையை அடியார் பெருமக்களாகிய அனைவரையும் எந்த நிலையிலும் காத்து ரட்சிக்க வேண்டும் என்ற ஆவலில் எழுந்த 50 பாடல்களை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகின்றோம். இந்த பாடலை அன்னை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை வணங்குகின்ற அடியார்களை எப்பொழுதும் உடனிருந்து கண்ணிமை போல காத்து ரட்சிக்க வேண்டும் என்ற ஆவலில் எழுந்த பாடல் இதோ. முதல் பாடல். சிறுமையன் இவனை திருவருளால் கலந்தாண்டு கொண்ட பொறுமையினால் விட்டெடுதி கண்டாய் சிம்மவாகினி எம் மன்னையே. பெருமையினால் மன்னும் கலியுக ஸ்ரீபுர மங்கைக்கரசி பெரும் புகழே வீரை கழலால் என்னை காத்து கொள்ளே. இது முதல் பாடல். இந்த பாடலினுடைய விளக்கமானது, எந்த விதமான பெருமைகள் இல்லாத சிறுமையில் இருக்கின்ற என்னை உன்னுடைய திருவருளால் கலந்து ஆண்டு கொண்டாய். இருப்பினும் நான் பொறுமையாக இருக்கின்றேன், ஏதும் செய்யாமல் எந்த சாதனையும் புரியாமல் இருக்கின்றேன். அப்படி இருந்தும் என்னை நீ விட வேண்டாம், என்னை விட்டுவிட வேண்டாம். சிம்மவாகினியே, சிம்மத்தின் மீது அமர்ந்தவளே, என் அன்னையே, பெருமையினால் மின்னும் கலியுக ஸ்ரீபுர மங்கைக்கரசி, மிகவும் பெருமைகள் வாய்ந்த நின்று நிலை பெறுகின்ற கலியுக ஸ்ரீபுர மங்கைக்கரசி. கலியுக ஸ்ரீபுரமாக இருப்பதேது? அந்த பெயரை தந்தவள் நீதானே. கலியுகத்திலே ஜல்லடையன்பேட்டையிலே பல்லவன் நகரிலே நின்று நிலை பெறுகின்ற, மன்னுகின்ற, நின்று நிலை பெறுகின்ற மங்கைக்கு அரசியாக, மங்கையர்களுக்கெல்லாம் அரசியாக இருக்கின்றாய். பெரும் புகழே விரைகழலால் என்னை காத்துக்கொள்ளே. பெருமை வாய்ந்த புகழ் நிறைந்த அன்னை ராஜராஜேஸ்வரியே, பக்தர்களை விரைந்து வந்து காக்கின்ற உன்னுடைய திருவடிகளால் என்னையும் காத்து அருள் புரிவாய் என்று இந்த பாடலினுடைய விளக்கமானது சொல்லப்பட்டிருக்கிறது. அனைவரும் இந்த பாடலை பாடி பாராயணம் செய்து அன்னை ராஜராஜேஸ்வரியினுடைய திருவருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்த்துக்கள். ஓம் சக்தி பராசக்தி.